உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா, விகா வந்துட்டு அவங்களோட கோட்டைக்கு, சிங்கம் வந்துட்டு அதோட கோட்டைக்கே போயிடுச்சு. திரும்பவும் பழையபடி அவங்களோட ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்க போகிறாங்க. பழையபடி அவர் வந்து அவரோட ரெட் காரில் போக போகிறாரு. அவங்களோட பெட்ரூமில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவும் ஆசையாக இருக்குது. அப்படின்னாலுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே பாசிட்டிவ் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பாச பிணைப்பில் இருக்கிற இடத்துல ஒரு விஷக்கிருமி அந்த இடத்துல இருக்க தானே செய்யுது. அந்த மாதிரி விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டில் எல்லாருமே பாசமாக இருக்காங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துல இப்போ இருக்க அந்த விஷக்கிருமி யார் அப்படின்னா அஜயோட அப்பா தான். ஸோ இவங்க வந்துட்டு காவேரி கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வீட்டில் சாரதாம்மா கிட்ட, பாட்டிக்கிட்ட, எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. ஸோ வந்து இங்கே கார்லேருந்து இறங்கினோடனே தாத்தா போகிறாரு. தாத்தா கிட்டேயுமே காவேரி சொல்கிறாங்க, பாருங்க தாத்தா, நான் சொன்ன மாதிரியே விஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா, ஹாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா காவேரி, நீ கூட்டிகிட்டு வந்துருவ அப்படின்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போதுமே தாத்தா அப்படிங்கிறாரு. வாப்பா வாப்பா விஜய், இப்போ தான் வந்து வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ கார் வந்து நிற்குது, விஜய் இறங்கிட்டாரு, தாத்தா போய் பேசுகிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த சைடு இருந்துட்டு அஜயோட அப்பாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. என்ன இவன் எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு சொத்து வேணாம், எல்லாமே எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு காவேரி மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி பெருசாக என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிட்டு போனால் திரும்ப வந்து இங்கே நிற்கிறானே, திரும்ப இவன் வந்துட்டானே, தலைவலி ஆரம்பிக்குதா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு அவரோட மைண்ட் வாய்ஸ் அப்படியே யோசிச்சுட்டு நின்று பார்த்துட்ருக்காரு. ஸோ பாட்டி அங்கேருந்து வந்துடுறாங்க. வா விஜய், வா விஜய், வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போய் உட்காந்துட்டு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. விஜய் பக்கத்துலேயே உட்காந்துட்டு, நீ வீட்டுக்கே வந்துட்டு இல்லை விஜய், இப்போ தான் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, தாத்தா சொன்னாருடா காவேரி கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரியை பார்க்குறாங்க. காவேரி அப்படியே லைட்டாக சிரிக்கும்போது பாட்டி இப்போ நம்மளை பார்த்து சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இதுலேயே பார்க்குறாங்க. ஆனால் பாட்டி சிரிச்சிடுறாங்க. சந்தோஷம் காவேரி, நீ சொன்னதுனால தான் காவேரி என் பேரன் என்கிட்ட வந்துட்டான்னா இருந்தாலுமே பரவாயில்ல, என் பேரன் என்கிட்ட வந்தால் போதும், அது நீ சொன்னதுனால இருந்தாலும் பரவாயில்ல, அவனாக வந்தாலும் சரி, ஆனால் அவன் வந்துட்டான்ல என் வீட்டுக்கே, என் கூட அவன் இருந்தானாலே போதும், இங்கே இருந்தானால தான் அவன் வீட்டில் இங்கே இருந்தால் தான் வீடு வீடாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் பாட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. சரிங்க பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் உங்கள் பேரன் உங்ககிட்டே வந்துட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. ராதா விஜய் வரான்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு வைக்க சொன்னேனே, போட்டுட்டியா, எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஆ போட்டு வச்சிட்டேம்மா, இதோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்பயுமே அவர் நின்றுட்டு பார்க்குறாரு, என்னமோ இவ மகனும் மருமகனும் அந்த மருமகளும் வந்துட்டாங்கங்கிற மாதிரி ரொம்ப தான் உளுந்து உளுந்து கவனிச்சிட்டு இருக்கா, தான் பையனுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாளா, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி கடுப்புலேயே வந்துட்டு ராதாவையும் பார்த்து முறைக்கிறாரு. அவங்க அதெல்லாம் கண்டுக்காமல் போயிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவங்களும் குடிச்சிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கும் போது தாத்தா சொல்கிறாரு, விஜய் நீயும் காவேரியும் ஆஃபீஸை வந்துட்டு நீங்களே டேக் ஓவர் பண்ணிக்கோங்கப்பா, நீ தான்ப்பா பார்த்துக்கணும், என்னாலலாம் அதை போய் இது பண்ணிட்டு இருக்க முடியலப்பா, வயசான காலத்தில் நான் என்னப்பா பண்ணட்டும், நீயே பழையபடி எடுத்து நடத்து விஜய், எதுவும் தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் தாத்தா ஏதோ பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா சில விஷயங்கள்லாம் உனக்கு அப்புறமா நான் சொல்கிறேன், இப்போ நீ ஆஃபீஸ்க்கு போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே விஜய் வந்துட்டு அவரை பார்த்து முறைக்கிறாரு. ஸோ முறைக்கும் போதே அவர் வந்து கேட்குறாரு, ஏன்பா என்ன பார்த்து முறைக்கிற, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாரு. நீ முதல்ல பேசாத, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கல, நீ இங்கே இருக்கிறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்னப்பா விஜய் போ, நீ போவான்னு மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை வேறு கொடுக்கணுமா பாட்டி, நீங்கள் தான் சொல்லி வீட்டில் வச்சிட்டு இருக்கீங்க. அன்றைக்கி நான் கிளம்புன அன்றைக்கி நான் கிளம்பி போயிட்டேன், அந்த ஆளை வீட்டை விட்டு துரத்தாமல் நான் கிளம்பி போகிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறனால நான் போயிட்டேன், இன்னும் அந்த ஆள் இங்கே வீட்டில் தான் இருந்துட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவும் டென்ஷன் ஆகி கத்துறாரு. ஸோ விஜயோட சித்தி என்ன சொல்கிறாங்க, என்ன விஜய் நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, அவர் திருந்திட்டாருடா, என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உங்கள் கூடயே வந்து நான் இருக்கேன், எந்த தப்பும் நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் விஜய் இங்கே வந்தார். அவர் எதுவுமே பண்ணுறதில்ல விஜய், அவர் பாட்டுக்கு தான் இருக்கார். அப்படி ஏதாவது தப்பு பண்ணாருன்னா நானே வீட்டை விட்டு உங்களை அனுப்பிடுவேங்கன்னு சொல்லி தாங்க விஜய் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, அது சரி, இவ்வளோ நாள் சும்மா இருந்தாருன்னா நான் இங்கே இல்லைல்ல, நான் போயிட்டேன், சொத்தெல்லாம் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் இருந்திருப்பார். இப்போ நான் வந்துட்டேன்ல, இனிமே தான் இருக்கா, அவரை காட்டுற ஆட்டமெல்லாம் இனிமே தானே காட்டுவார், இனிமேல் என்கிட்ட ஏதாவது ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தால் அவ்வளோதான் சித்தி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அமைதியாகவே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்த விஜயோட சித்தப்பா என்ன சொல்கிறாரு, என்னப்பா விஜய் நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப தான் நீ பேசிகிட்டு இருக்க, நான் வளர்க்காம நீ இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னையா நீ என்னை வளர்த்த, நீ தேவையில்லாமலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விஜய்க்கு வந்து அவருக்கு மரியாதை கொடுக்கறது கூட தோணலை, ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து துரோகம் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னா கூட பசுபதி கூட சேர்ந்துட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ அவ்வளோ கோவத்தில் பேசுகிறாரு. ஆமாப்பா, நான் வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளையில எத்தனை வாட்டி ஸ்கூலுக்கு நான் உன்னை தூக்கிட்டு போயிருக்கேன், நீ அழுதப்பெல்லாம் கூட்டிட்டு அந்த தோள் மேலேயே தூக்கிட்டு போயிருக்கேனப்பா, அந்த இதெல்லாம் இல்லாமல் கூட நீ என்ன இப்படி பேசுறிய விஜய், நான் அந்த மாதிரிலாம் இல்லை, ஏதோ பசுபதி வந்து என் கூட அப்படி மண்டையை கழுவி கழுவி அப்படிலாம் பண்ண வச்சுட்டான், நான் எதுவுமே அப்படிலாம் பண்ண மாட்டேன் விஜய் அப்படிங்கிறாரு. பசுபதி யாரோ ஒருத்தன், அவனை கூட ஏதாவது ஒரு பாயிண்டில் நான் மன்னிச்சிருவேன், ஆனால் ஒன்றை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் என்னப்பா, நான் தான் மன்னிச்சிருன்னு சொல்கிறேன் இல்லைப்பா, நான் பண்ண தப்பை உணர்ந்துட்டேன்ப்பா, என் பையனுக்கு எங்கே இந்த உரிமை கிடைக்கலையோ, எல்லாத்துக்குமே ஒன்றை ஒன்றுன்னு முன்னிறுத்தி செய்கிறாங்களே, என் பையனுக்கு எதுவுமே கிடைக்காதோ, சரி அங்கே இருந்தாலாவது அந்த ஆள் சொல்கிறத கேட்டாலாவது ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு புத்தி கெட்டு போய் தான் விஜய் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ஆள் சொன்னார்னா உனக்கு எங்கேயா போச்சு புத்தி, நீ யோசிச்சிருக்கணும், நம்ம வீடு இது, நம்ம வீட்டில் இருந்துட்டு நீயே இப்படி பண்ண அப்படின்னா அப்போ என்னையா நடக்கும், உன்னை முதல்ல இந்த வீட்டிலேயே வச்சிருக்க கூடாது, முதல்ல வெளில போயா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே இப்போ அவங்க ராதா ஓடி போய் விஜய் விஜய் ப்ளீஸ் விஜய், அவர் எங்கே விஜய் போவார், நானும் இங்கே வந்துட்டேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அவர் வெளியே போயிட்டாருன்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாரா, அது ஹோட்டல்லாம் போய் அவர் சாப்பிட்டாருன்னா அவர் உடம்பு ரொம்ப வீணாக போயிருதுடா, வயிறு வலிலாம் வந்துடுது, அவருக்கு அல்சர் வேலை இருக்குது விஜய், ப்ளீஸ் விஜய் எனக்காக கொஞ்சம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கெஞ்சுறாங்க. சித்தி உங்களுக்காக தான் நான் பார்க்குறேன், இன்னொரு வாட்டி அந்த ஆள் ஏதாவது என் விஷயத்தில் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாருன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சும்மா நிறுத்துப்பா விஜய், நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ என்னை ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்க மட்டமா, இப்போ கூட பாரு, நீ அன்னைக்கே என்ன சொல்லிட்டு போனால் எல்லாமே வந்துட்டு அஜயை பார்த்துக்கிட்டு எனக்கு எதுவுமே வேணாம், காவேரி எனக்கு முக்கியம் தான், காவேரி இருந்தால் போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு போனில, இப்போ நீ வந்தோடனே என்ன சொல்கிறாங்க, இப்போ நீ அங்கே போயிருந்தா மட்டும் ஆஃபீஸ் வந்துட்டு எல்லாமே நீ தானே பார்த்துக்கிட்ட, நீ ஆஃபீஸ்க்கு போகலை அவ்வளோதானே, மீதி எல்லாமே நீ தான் பார்த்துக்கிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன், இப்பயும் நீ வந்த கையோடய அவர் என்ன சொல்கிறாரு, உடனே நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க நீங்களே பாருங்கிற மாதிரி தானே சொல்கிறாரு, எங்கேயாவது யாராவது என் பையனை பற்றி பேசுகிறீங்களா, அவனை பற்றி ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாத்துக்குமே விஜய் விஜய் விஜய்னே சொல்லிட்டு இருந்தா அப்போ என் பையனுக்கு இங்கே என்னதான் மரியாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கேட்குறாரு.
ஸோ இவர் இப்படி பேசினதுமே தாத்தாவுக்கு கோவம் வந்துடுது. உடனே இங்கே பாருமா ராதா, நீ சொன்னதுக்காக தான் நான் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன். இவர் என்னம்மா பேசிட்டு இருக்காரு? ஆஃபீஸ்க்கு போயிட்டு விஜய் பண்ணுற அளவுக்கு அஜய்க்கு பண்ணுற அளவுக்கு திறமை இருக்காமா? அவன் போய் இப்படிலாம் பண்ணிடுவானாமா? ஆஃபீஸை பற்றி என்னம்மா அவனுக்கு தெரியும்? அவன் எத்தனை நாள்மா ஆஃபீஸ்க்கு போயிருக்கான்? இல்லை அவன் தான் ஆர்வமாக வந்து என்னைக்காவது கேட்டிருக்கானா, நானும் வரேன்னா என்னை கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட என்னைக்காவது பேசியிருக்கானாமா? அவனும் எப்பயாவது வந்து கேட்பான், சரி போ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நிறையா வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கான். அவனே எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கும் நிறைய குறுக்கு புத்திலாம் இருக்குமா, உன் புருஷனை மாதிரி அந்த மூளை எல்லாமே அவனுக்கும் வந்திருக்கு. அவன் இருக்கிற மாதிரிலாம் விஜய் இல்லைம்மா. விஜய் வந்துட்டு இங்கே வரதுக்கு முன்னாடி நேற்று நைட்டே என்கிட்ட எல்லாமே பேசிட்டான். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துடக்கூடாது, இவர் இங்கே தான் இருக்காரு அப்படிங்கிறனால இந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஜய்க்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணிருங்க தாத்தா, இந்த மாதிரி பேச்சு வரக்கூடாது, எனக்கு மட்டும் எல்லாமே இது பண்ண வேண்டாம், நீங்கள் அஜய்க்கு தனியாக என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்துட்டு பண்ணுங்க தாத்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட கிளியராக பேசிட்டு தாம்மா இப்போ கூட வந்திருக்கான். இது நாங்கள் வளர்த்த வளர்ப்புமா விஜய், அதனால அவன் என்றைக்குமே தப்பாக யோசிக்க மாட்டான், அவன் பொறுப்பாக தான் இருப்பான். அவன் அதெல்லாம் தயவு செஞ்சு உன் புருஷனுக்கு எடுத்து சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுப்பாக சொல்லிடுறாரு. அப்பா அப்பா எனக்கு தெரியாதாப்பா உங்களை பற்றி, விஜயை பற்றி. விஜய் எப்படிப்பா அவன் தப்பு பண்ணுவான்? அவன் என்றைக்குமே வந்து வேற ஒன்றா நினச்சதே இல்லையாப்பா அஜயை. எனக்கு தெரியும்ப்பா விஜய் எப்படி பார்த்துப்பான் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு. இவர் ஏதோ புத்தி கெட்டு போய் பேசுகிறாருப்பா, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கெஞ்சுறாங்க. ஸோ இவங்க எல்லாம் மாற்றி மாற்றி இப்படி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாட்டிக்கு வந்துட்டு கோவம் வந்துடுது. இங்கே பாரு ராதா, நான் வந்துட்டு நீயும் கஷ்டப்படக்கூடாது, உன் புருஷன் அங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுறாரேன்னு சொல்லிட்டு தான் சரி இங்கே வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் பேரன் இங்கே இவ்வளோ நாள் இல்லாததே நான் பட்ட கஷ்டமே போதும். இப்போ தான் என் பேரன் இங்கே வந்திருக்கான், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா வந்த உடனே உன் புருஷன் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. நான் தான் இங்கே வீட்டுக்கு வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு நான் பேசினேன். இப்போ நானே என் வாயால் அவரை போ சொல்லுன்னு சொல்லி சொல்கிற மாதிரி நடந்துக்க வேணாம் ராதா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராதாமாக்கு எதுவுமே பேச முடியல. மாமா ப்ளீஸ்மா எனக்காக பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லும் போதுமே அவர் கடுப்பாகவே தான் நின்றுட்டு இருக்காரு, ஒரு மாதிரி திமிராவே தான் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இனிமேலும் அவரோட ஆட்டம் ஆரம்பிக்க தான் போகுது. ஏன்னா திரும்ப திரும்ப விஜய்க்கு வந்துட்டு அந்த விஜய்க்கா இருக்கட்டும் காவேரிக்கா இருக்கட்டும் இப்போ அவங்க அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு தாத்தா பாட்டி இப்போ பாட்டி வந்துட்டு விஜய்க்கு காவேரி கிட்ட வந்துட்டு அந்த கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, காவேரியை ஏற்றுக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கதைக்களம் போனாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கணும்ல, இல்லைன்னா நம்மளுக்கே பார்க்குறதுக்கு போர் அடிச்சிடும். ஸோ அந்த இடத்துல ட்விஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்துட்டு இப்போதைக்கு இருக்கிறது அஜயோட அப்பா தான் இருக்காரு. ஸோ போக போக ராகினியும் அங்கே உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு சைடு பசுபதி வந்துட்டு காவேரி பசுபதி அரைஞ்சதுக்காக இருக்கட்டும், ராகவ தூக்கி விஜய் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணதுக்காக இருக்கட்டும், இன்னும் அவர் எந்த ரிவெஞ்சுமே எடுக்காமல் இருக்கார். ஸோ இவர் சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்னாலுமே ஸோ ஏதோ ஒரு பெருசாக வந்துட்டு அவர் பாய போகிறாருன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அதே மாதிரி காவேரியை வந்துட்டு அவர் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு தூக்கணும்னு சொல்லி வந்தார். ஸோ அதுவுமே பசுபதி தான் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு விஜய் கண்டுபிடிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இன்னும் அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கும் விஜய் வந்துட்டு இன்னும் ரெடி ஆகலை. ஸோ திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னா ராகினி அந்த இடத்துல வந்தாகணும். ஸோ ராகினியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு பேச்சு எடுக்கும்போதே கண்டிப்பாக ஏற்கனவே வந்து பேசுனது தான். ஸோ காவேரியையாவது ஒரு இடத்துல வைக்கலாம், ஒரு பங்கில் வைக்கலாம், ஆனால் இவளை வந்துட்டு சுத்தமாக இது பண்ணவே முடியாது. அதனால காவேரியை வந்துட்டு ஃபஸ்ட்டு விஜய் கூட இருந்து டிவோர்ஸ் பண்ண வச்சுட்டு அடுத்ததாக ராகினிக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே பேசியிருந்தாங்க. ஸோ திரும்ப வந்து அந்த வீட்டுக்குள்ளார ராகினியை சேர்த்துக்குவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல வந்து காவேரிக்கு ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னா வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பண்ண தான் போகிறாங்க. ஸோ அதுக்கு பசுபதி என்ன பண்ண போகிறாரு, பொண்ணை வாழ வைக்கணும் அப்படிங்கிறக்காக திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண தான் போகிறாரு. ஏன்னா இப்போ அவங்க அவங்க வீட்டிலேயே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் இப்போ இவங்க மட்டும் வாழ்கிறாங்களே, இவளை வாழ வைக்கணும் அப்படிங்கிறக்காக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ண தான் போகிறாரு. ஸோ அந்த மாதிரி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எது எப்படியோ இவங்க திரும்பவும் வந்து ஆஃபீஸ்க்கு போக போகிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு காவேரி தான் வந்துட்டு அந்த இன்சார்ஜ், அவங்க தான் வந்துட்டு எம்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் வந்துட்டு கற்பனையோடு பண்ணி வச்ச விஷயம் அது. அதனால போய் காவேரி அங்கே போயிட்டு அந்த பொறுப்பை ஏற்றிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆஃபீஸை வந்துட்டு அவங்க ரன் பண்ணும்போது அது எப்படி போக போகுது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனிக்காக இன்டர்வியூக்கு போய் போய் நீங்கள் ஓவர் குவாலிஃபைடு ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லி சொல்லி அவரை திரும்ப வீட்டுக்கு அனுப்பி அதெல்லாம் பார்த்து காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீங்கள் இப்படி இருக்க வேண்டிய ஆளே இல்லைங்க, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிலாம் வந்து ரொம்பவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ திரும்பவும் ஒரு பாஸாக அந்த இடத்துல போய் அவங்க உட்காரும்போது, விஜய் உட்கார்ந்துருக்கும் போது காவேரி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ண போகிறாங்க, ரொம்ப ஹாப்பியான அந்த மொமெண்ட் அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் வரும்போது எவ்வளோ தூரம் நான் பார்க்கணுன்னு ஆசைப்படணும், அதே மாதிரி நீங்களும் பார்க்கணும் அப்படி ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.